வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து எங்கள் வீட்டு ஜல்லி. இது எங்கள் வீடு. இது நேராக இருக்குது பாருங்கள். நேராக இந்த கொய்யா மரத்துலேருந்து இந்த ஜல்லிலேருந்து நேராக அந்த வெள்ளை செவுரு வரைக்கும் இது எங்கள் வீடு. இது கூண்டு கட்டுறோம். இப்போது இந்த செவுத்துலேருந்து ஃபுல்லாக அந்த முள் வேலி வரைக்கும், அது சின்னதாக தெரிகிற கல் வரைக்கும் 27 அடி. இதை வந்து இந்த இடத்துல முள் முளைச்சிருக்கு. 27 அடி மென. இது அகலம் வந்து 30. அவங்க வந்து அந்தாண்ட போட்டிருக்க 13 அடியை இங்கே போட்டு வச்சுருந்தாங்க. இந்த முள்ளை சுற்றி அந்த குழி கூட இன்னும் பள்ளம் மூடலை பாருங்கள். இந்த முள்ளை சுற்றி போட்டு வச்சுருந்தாங்க. இவ்வளோ பெரிய முள். இதை வந்து இப்போது எடுக்க போகிறாங்க. ஜேசிபி விட்டு எடுக்க போகிறாங்க. அதனால் அந்த கல்லுலேருந்து இது ஃபுல்லாக இந்த பக்கம் செவுரு இருக்குது, அந்த பக்கம் செவுரு இருக்குது, இந்த பக்கம் முள் இருக்குது, முள் வேலி போட்டிருக்காங்க. இந்த ஒரு பக்கம் கல் நட்டால் போதும். அதனால் இப்போ வந்து இவங்க இங்கே இருந்த ஜல்லியை எடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த இது வரைக்கும் இருந்துச்சு, இங்கேருந்து இது வரைக்கும் இருந்துச்சு. இந்த கொத்தி வச்சுருக்காங்க பாருங்க. இந்த ரோட்லேயே கொட்டிட்டு போயிட்டாங்க ஜல்லியை. இதை நான் வந்து மெத்தை போட்டுட்டு கொஞ்சோண்டு ஒரு யூனிட் தான் வாங்கினேன். அதை மெத்தை போட்டுட்டு இந்த இது வரைக்கும் ரோட்லேயே இருக்குது. இந்த இதெல்லாம் கொத்தி எடுக்கணும், கடப்பாரை விட்டு கொத்தி எடுக்கணும். இப்போது இங்கே இருந்த ஜல்லியை நாங்கள் வந்து இங்கே ஜேசிபி வந்து இந்த முள்ளை நோண்டோன்னு இதை வாரி எங்கள் இடத்தாண்டியே கொட்டியிருக்கோம் பாருங்கள். கொஞ்சோண்டு இந்த பக்கமாக வந்திருக்கோம். அந்த செவுத்துக்கு பக்கத்தில் கொஞ்சோண்டு தான் தள்ளி கொட்டியிருக்கோம். இவ்வளோ ஜல்லியை இன்னும் ஒரு யூனிட் இருக்குது. அதை வந்து நாங்கள் இப்போது இங்கேருந்து வாரி அங்கே கொட்டிட்டோம். இங்கே இருக்கிற ஜல்லியெல்லாம் ஒன்று ஒன்றா பொறுக்கின்னு இருக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ தூரம் பொறுக்கிட்டேன் அங்கேருந்து. இப்போ இங்கேருந்து இதை கடப்பாரை வச்சு, சின்ன கடப்பாரை வச்சு நோண்டி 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா பொறுக்கி இந்த பக்கெட்டில் வாரி போட்டுன்னு இருக்கிறேன். உழைக்கிறவங்க என்றைக்கும் உழைச்சின்னு தான் இருக்கணும் போல இருக்குது.
இதோ இன்னும் இவ்வளோ ஜல்லி இருக்குது பாருங்கள். இதை நோண்ட நோண்ட ஒரு அரை இன்ச்சு ஆழத்துக்கு ஜல்லி இருக்குது. இது ஜேசிபி வந்தால் போட்டு மெரிச்சு மண்ணாக்கிடும். அதனால் இப்போ நான் ஒன்று ஒன்றா பொறுக்கின்னு இருக்கிறேன். இந்த மாதிரி உழைக்கிறவங்க யாராவது இருந்தால், 55 வயசு வரைக்கும் உழைச்சின்னு இருக்கேன். 8 வயசுலேருந்து எங்கள் அப்பா இறந்துட்டார் 8 வயசில். அதுலேருந்தே நான் உழைச்சின்னு தான் இருக்கேன் அடுத்தவங்களுக்கு. இப்போ எனக்காகவும் உழைச்சின்னு கிடக்குறேன். இது மாதிரி யாராவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிம்மதி இல்லைன்னு.